ஹாய், நாம் இன்றைக்கி நஞ்சுண்டான் கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நஞ்சுண்டான் கீரை இதனுடைய வேறு பெயர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நச்சுக்கொட்டை கீரை, லட்சக்கொட்டை கீரை, நஞ்சும் உண்டான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய வெற்றிலை பார்த்தா எப்படி இருக்குமோ, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய வெற்றிலை அந்த இலைகள் தன்மை கொண்டதாக இருக்கும், பெரியதாக இருக்கும். அதன் நடுவில் வரக்கூடிய அந்த காம்பை முழுமையாக நீக்கிவிட்டு அப்புறமா தான் இந்த கீரையை நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். இல்லை அப்படின்னா அந்த கீரை சமைக்கக்கூடிய சமையல் வந்து கசந்து போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இதனுடைய நன்மைகள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷத்தன்மையையும் முறிக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரே கீரை வந்து எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நஞ்சுண்டான் கீரை மட்டும்தான். இதில் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண்களுக்கு ரொம்ப நல்லது. அதே சமயம் நம்ம உடம்பு பலவீனமாக இருக்குது, நம்ம உடம்புக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து தேவை அப்படின்னா இந்த கீரையை வந்து நம்ம அடிக்கடி உட உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்ம உடல் ஆரோக்கியம் ரொம்பவே மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கீரையானது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை நீக்கிறதுனால நம்ம நமக்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல் மற்றும் சிறுநீரகம் போன்ற ராஜ உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடியதாகவும் இருக்குது. ஓகேவா? இந்த கீரையை சாப்பிட்றதுனால மேலும் பயன்கள் என்ன அப்படின்னா, நான் வாய்வு பிரச்சனை, மூட்டு வலி, கை கால் வலி போன்ற நரம்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த கீரையை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்றதுனால தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடல் கேன்சர், மூலம் போன்ற பிரச்சனைகளுக்கும் ரொம்ப சிறந்த மருந்தாகும். ஓகே, இந்த கீரையை வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நாம் சமையலில் உபயோகப்படுத்தி நம்ம உடம்பை க கண்டிப்பாக பலப்படுத்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.